பழங்காலத்தில் உள்ள அனுபவம் வாய்ந்த நல்ல நாட்டு மருந்து அதெல்லாம் இன்றைக்கி ஒன்றுன்னா சொல்ல போகிறோம். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். கம கமன் இருக்குது, பூனை முடி மாதிரி இருக்கும். சின்ன சின்ன பொன் பொம்பளைகளுக்கு பூனை முடி மாதிரி அரும்பு முடின்னுவாங்க. அந்த அரும்பு முடி எல்லாமே கொட்டிரும். என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம நாளும் நாம் நலம் பெற நல்லதோர் நாட்டு வைத்தியம்ங்கிற தலைப்பில் பழங்காலத்தில் உள்ள அனுபவம் வாய்ந்த நல்ல நாட்டு மருந்து எல்லாம் இன்றைக்கி ஒன்று ஒன்றா சொல்ல போகிறோம். இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா ஒரு சேனலில் சொல்ல போகிறோம். உங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன் பை நாங்கள் புதுசு புதுசாக ஒரு வீடியோ போடுறோம். அதில் முதல் தடவையாக ஃபேஷியல். அந்த காலத்தில் பழங்காலத்தில் பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் அரச குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லோரும் என்ன ஃபேஷியல் பண்ணி எவ்வளோ அழகாக இருந்தாங்க அப்படிங்கிற ரீதியில் இன்றைக்கி நம்ம போட போகிறோம். அந்த முகத்தில் மங்குன்னு சொல்லுவாங்க, கருப்பு மச்சம் மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். அது கருப்பு புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும் மச்சம். அந்த மச்சம் போகாது, மச்சத்தில் உள்ள மறு இருந்தால் போயிடும். அது மாதிரி முகப்பரு உடைய அடையாளம் வடு இருக்குது பார்த்தீங்களா, புள்ளி, அந்த அடையாளங்களும் மறைஞ்சிரும். முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் முதல்ல எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்துக்குங்க, அல்லது உங்கள் கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. திருப்பி இதை பண்ணிவிட்டு உங்கள் ஃபோட்டோவை பாருங்கள், கண்ணாடியிலையும் பாருங்கள், எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குங்கிறத கண் கூட பார்க்கலாம். அதுக்கு இப்போ என்னென்ன முறைகள் எப்படி எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்லித்தரேன். மகிழம்பூ பொடி, ஜாதிக்காய் பொடி, கஸ்தூரி மஞ்சள் தூள் பவுடர், கருஞ்சீரக எண்ணெய், பிளாக் சீட்னு சொல்லுவாங்க, அதனுடைய கருஞ்சீரகத்துடைய எண்ணெய், பியூர் ரோஸ் வாட்டர், மெடிக்கல் மெடிசனுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ரோஸ் வாட்டர், ஆலிவ் ஆயில், நல்ல பிராண்டட் உள்ள நல்ல ஆலிவ் ஆயில், தயிர், எலுமிச்சம்பழம். இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ செய்முறையை பார்ப்போம். ரெண்டாக செய்ய போகிறோம். பெண்களுக்கு எப்படி செய்யணும், ஆண்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் இளவட்ட பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி பயன்படுத்துறதுங்க ரெண்டு விதமாக சொல்லித்தரேன். ஒரு பிளேட்டு, அந்த பிளேட்டில் மகிழம்பு பொடி எந்த அளவுக்கு முகத்துக்கு யூஸ் பண்ண போகிறோங்கிறதுக்காக அதுக்கு தகுந்த அளவில் இது ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, அல்லது இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துங்க, உங்கள் தேவை யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் இருந்தால் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், பின்னாடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜாதிக்காய் பொடி, இதுவும் சம அளவு எடுக்கணும். அந்த பொடி மகிழம்பூ எல்லாம் எடுத்துருக்கீங்களோ அதே அளவுள்ள சம அளவு பொடி எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டோட ஆலிவ் ஆயில் ஆயில் ஊற்றுறோம். கருஞ்சீரக எண்ணெய், அது இந்த ஆலிவ் ஆயிலையும் பாதி ஊற்றுங்க, போதும். மகிழம்பு பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம், ஜாதிக்காய் பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கோம், ஆலிவ் ஆயில் ஒன்று ஒரு டீஸ்பூன் ஊற்றிருக்கோம், கருஞ்சீரக எண்ணெய் அது இந்த ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக ஊற்றிருக்கோம். இப்போ இந்த நாலு பொருளையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம். கம கமன் இருக்குது. இந்த பேஸ்ட்டை முகத்தில் எங்கெங்கே உங்களுக்கு தடவணுன்னு இருக்கோ, ஃபேஷியலில் கருவளையம் இல்லை உள்ள இடம், மங்கு மறு அந்த கரும்புள்ளி இருக்கிற இடம், பருவுடைய வடு இருக்கிற இடம், எல்லா இடத்துலையும் நீங்கள் நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டு ஒரு மணி நேரம் அப்படியே எண்ணெயை ஊற விடுங்க. ஊற விட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் அதை சாதா தண்ணியோ சுடு தண்ணியோ ஏதோ ஒரு இதில் நல்லா முகத்தை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் முகத்தை பாருங்கள், எவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்கள். இது அந்த காலத்தில் உள்ள முறையில் இது ஒரு முறை. இப்போ நம்ம இந்த செஞ்சது ஆண்கள், வாலிப பிள்ளைங்க, பருவமான பெண்கள் எல்லாருமே யார் யாருக்கு ஃபேஷியல் பண்ணணும்னு தோணுதோ அவங்க செய்யலாம். இது இன்னொரு விதம் எப்படி செய்கிறதுங்கிற ஃபேஷியலை பார்க்கலாம். மகிழம்பூ பொடி ஒரு ஒரு டீஸ்பூன், ஜாதிக்காய் பொடி ஒரு டீஸ்பூன். இப்போ கஸ்தூரி மஞ்சள் போட போகிறேன். இது வந்து பெண்களுக்கு கஸ்தூரி மஞ்சள் போட்டுங்க. இதே ஆம்பளை பிள்ளைங்க செய்கிறதா இருந்தால் கஸ்தூரி மஞ்சளை தவிர்த்துங்க, நிறுத்திக்கிட்டு மற்றதெல்லாத்தையும் ஒன்றை போல் அதே நான் செய்கிற போல் செய்யுங்க. பெண்கள் மட்டும் கஸ்தூரி மஞ்சள் பயன்படுத்திக்கங்க. அது ஒரு டீஸ்பூன். பியூர் ரோஸ் வாட்டர் ஒரு ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். நல்ல கெட்டியான தயிர் ரெண்டு டீஸ்பூன். எலுமிச்சம்பழ சாறு அதே மாதிரி ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி முகத்தில் உள்ள கரும்புள்ளி, மங்குன்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன சின்ன மறு மாதிரி இருக்கும் கருங்கரு புள்ளி, அது கண்ணு கீழே இருக்கிற கருவளையம், பரு போயிட்டு பருவுடைய வடு இருக்கும், அல்லது பரு ரெண்டுமே மறைஞ்சிரும். பூனை முடி மாதிரி இருக்கும், சின்ன சின்ன பொன் பொம்பளைகளுக்கு பூனை முடி மாதிரி அரும்பு முடின்னுவாங்க. அந்த அரும்பு முடி எல்லாமே கொட்டிடும். முகமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா பிரமாதமாக இருக்கும். ஆண்கள், ஆம்பளை பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க அழகாக இருக்கிறதுக்கு போடுற மாதிரி இருந்தால் இந்த கஸ்தூரி மஞ்சளை தி தவிர்த்துட்டு மீதி எல்லாம் சேம் தான், ரெண்டு ஒன்று தான் நீங்கள் போட்டுங்க. அருமையான பலன் தரும். இதை உபயோகம் பண்ணி பார்த்துட்டு நல்லா ஐஸ் வாட்டரில் கூட நீங்கள் கழுவிக்கலாம், இல்லை சாதா வாட்டரில் சுடுதண்ணியில் கழுவிக்கலாம். கழுவிட்டு இந்த பொடியை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நல்லா இப்போ ட்ரை ஆகிற வரைக்கும் முகத்தில் ஊற வச்சுட்டு கழுவுங்க. முதல்ல போடும்போதும் கண்ணாடியில் பார்த்துக்குங்க, போட்டதுக்கு அப்புறமும் கண்ணாடியை பாருங்கள். ரெண்டையும் ஃபோட்டோ எடுத்து இந்த ஃபோட்டோவும் பாருங்கள், முன்னாடி உள்ள ஃபோட்டோ, இந்த செஞ்சதுக்கப்புறம் உள்ள ஃபோட்டோவும் பாருங்கள். எவ்வளோ ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்குதுன்னு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் அப்பா இந்த மாதிரி வீடியோவை மேல் மேலும் வைத்தியம் சம்மந்தப்பட்ட வீடியோவை போடுறதுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தேவைப்படுற வேறு வேறு என்னென்ன கேட்கணுமோ கேளுங்க வைத்தியத்தை பற்றி, அதை பற்றியும் வீடியோ தொடர்ந்து நாங்கள் போடுறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் மீரான்.